திருவள்ளூர் மாவட்டத்தில் பால் கூட்டுறவு சங்கத்தில் உறுப்பினராக இருந்து கொண்டு தனியாருக்கு பால் வழங்குபவர்களை உறுப்பினரிலிருந்து நீக்க முடிவு செய்துள்ளதாக கோமாரி நோய் தடுப்பூசி செலுத்தும் பணியை தொடங்கி வைத்த பின் மாவட்ட ஆட்சியர் இவ்வாறு எச்சரிக்கை விடுத்துள்ளார். திருவள்ளூர் அடுத்த கடம்பத்தூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட நுங்கம்பாக்கம் ஊராட்சியில் கால்நடை பராமரிப்புத்துறை சார்பில் தேசிய கால்நடை நோய் தடுப்பு திட்டத்தின் கீழ் 5வது சுற்று கோமாரி நோய் தடுப்பூசி செலுத்தும் சிறப்பு முகாம் நடைபெற்றது. இந்த முகாமில் மாவட்ட ஆட்சியர் பிரபுசங்கர் கலந்து கொண்டு கால்நடைகளுக்கு கோமாரி நோய் தடுப்பூசி செலுத்தும் பணியை தொடங்கி வைத்தார். பின்னர் பேசிய மாவட்ட ஆட்சியர் 5வது சுற்று கோமாரி நோய் தடுப்பூசி செலுத்தும் பணி தொடங்கப்பட்டுள்ளது. இந்த பணி இன்று 10ஆம் தேதி முதல் அடுத்த மாதம் 1ஆம் தேதி வரை தொடர்ச்சியாக 21 நாட்கள் நடைபெறவுள்ளதாகவும், இதில் கால்நடை வளர்ப்போர் கட்டாயமாக தங்களுடைய கால்நடைகளுக்கு கோமாரி நோய் தடுப்பூசி செலுத்திக் கொள்ளுமாறு அறிவுறுத்தினார். பின்னர் தொடர்ந்து பேசிய அவர், பால் உற்பத்தியாளர்கள் தனியாருக்கு பால் விற்பனை செய்வதை தவிர்த்துவிட்டு அரசு பால் கூட்டுறவு சங்கத்தில் பால் வழங்க வேண்டும். கூட்டுறவு சங்கத்திற்கு பால் கொடுப்பதனால் பொதுமக்களுக்கு மானிய விலையில் பால் சேர்வதால் பொதுமக்கள் பயனடைவதாகவும், பால் உற்பத்தியாளர்கள் ஒரு மாட்டு பாலை கொசட்டைக்கு கொடுத்துவிட்டு 10 மாட்டு பாலை தனியார் நிறுவனத்திற்கு வழங்கக்கூடாது எனவும் பொதுமக்களுக்கு அறிவுறுத்தினார். யாரெல்லாம் கூட்டுறவு சங்கத்தில் உறுப்பினராக இருந்து கொண்டு தனியாருக்கு பால் கொடுக்கின்றார்களோ அவர்களை உறுப்பினரிலிருந்து நீக்க முடிவு செய்துள்ளதாக எச்சரிக்கை விடுத்துள்ளார். மேலும் இந்நிகழ்ச்சியில் இறுதியில் கூட்டுறவு சங்கத்தில் அதிக அளவில் பால் கொடுக்கும் கால்நடை உரிமையாளர்களை உற்சாகப்படுத்தும் விதத்தில் பரிசு பொருட்கள் வழங்கப்பட்டது. காக்களூர் ஆவின் தொழிற்சாலை பொது மேலாளர் ராஜேஷ், உதவி பொது மேலாளர் பானுமதி மற்றும் கால்நடை மண்டல இணை இயக்குநர் பாலகிருஷ்ணன், உதவி இணை இயக்குநர் பாஸ்கர் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
தொடங்கி இருக்கிறோம். இன்னைக்கு முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்ம நுங்கம்பாக்கத்துல அதுவும் சொசைட்டில தொடங்கியிருக்கோம் இல்லையா? எதுக்கு அப்படின்னா, நம்முடைய சொசைட்டில அதிகம் அளவுல பொதுமக்கள் பால் வந்து இங்கே உறுப்பினராகி ஊத்தணுன்றத உற்சாகப்படுத்துறதுக்காண்டி தான். சரியா? தனியார்ல கொடுக்கறத விட நம்ம அரசு சார்ந்த இந்த கூட்டுறவு சொசைட்டில நீங்க ஊத்துறப்ப உங்களுக்கு நிறைய நன்மைகள் கிடைக்குது. கரெக்டா? இப்ப கூட்டுறவுல யார் யார் பால் ஊத்துறாங்களோ அவங்க எல்லாருக்கும் அரசு சார்புல நிறைய மானிய திட்டங்கள் இருக்கு மாடு வாங்குறதுக்கு. கரெக்டா? அந்த மானிய திட்டத்துல 35% வரைக்கும் அப்படின்னா என்ன அர்த்தம்? 1 லட்ச ரூபாய்க்கு 35,000 ரூபாய் மானியம். மானியம்னா என்ன? தள்ளுபடி. 1 லட்சம் தான் நீங்க வாங்கணும்னா 65,000 தான். ஒரு மாடு எவ்வளவு? 50,000 வச்சுக்கோங்க. 50,000 60,000 நல்ல மாடு கிடைக்குமா? 50,000 தான். அதுக்கும் லோனு அரசு பேங்க்ல கொடுத்துருவாங்க. அந்த அளவுக்கு நல்ல திட்டங்கள் யாருக்கு கொடுக்க போறோம்?
சொசைட்டில பால் ஊத்துறவங்களுக்கு மட்டும்தான். சரியா? உங்க எல்லாருக்கும் அது போல நம்ம இந்த வருஷம் நிறைய பேருக்கு மாடு வாங்கி தருவோம் மாவட்ட அளவுல. ஆனா அதுக்கு முக்கியமா நீங்க என்ன செய்யணும், சொசைட்டில அதிக அளவுல தரமான பாலை தொடர்ந்து ஊத்தணும். அதே போல நம்ம பசுமாடு பராமரிப்புக்கும் சொசைட்டில பால் ஊத்துறவங்களுக்கு அவங்க மாட்டுக்கு தனி முன்னுரிமை கொடுத்து, இப்ப தடுப்பூசி அதனாலதான் ஃபர்ஸ்ட் எந்த மாட்டுக்கெல்லாம் போட போறோம், சொசைட்டிக்கெல்லாம் எந்த மாடு இருக்கோ அதுக்கெல்லாம் தடுப்பூசி முதல்ல, அதுக்கு அடுத்துதான் தனியார் ஊத்துறவங்களுக்கு. எல்லாருக்கும் போடுவோம், ஆனா நமக்கு தான் ஃபர்ஸ்ட். தீந்தே போச்சுனாலும் நமக்கு பிரச்சனை வரக்கூடாது. அதே போல நீங்க நம்ம கால்நடைக்கு ஏதாவது பிரச்சனைனாலும் கால்நடை ஆஸ்பத்திரி கூட்டு போனா ஃபர்ஸ்ட் எந்த மாட்டை பார்ப்பாங்க, சொசைட்டி மாட்டை பார்க்கணுன்றது நாங்க கால்நடை பராமரிப்பு துறைக்கு சொல்லியிருக்கிறோம். டாக்டர் இப்ப டாக்டர் நம்ம மாட்டுக்கு தான் கொடுப்பாங்க. நம்ம சொசைட்டில ஊத்துறத அதிகம் பண்ணி நம்ம பாலை அதிகப்படுத்தணும். கரெக்டா? அப்பதான், ஏன்னா நம்ம சொசைட்டில ஊத்துற பால் பொதுமக்களுக்கு மானிய விலையில போய் சேர்றப்ப நம்ம பிள்ளை நம்மளுடைய சமுதாயத்துல இருக்க குழந்தை, அது ரொம்ப முக்கியம். சரியா? இப்ப நீங்க எல்லாம் சொசைட்டில ஊத்துறவங்களா? எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி.